ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Traders YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, FIIs bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூன் 27, 2024. இன்றைக்கி நிஃப்டி பாசிட்டிவ் தாங்க க்ளோஸ் ஆயிருக்கான். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 3 ஒயிட் சோல்ஜர் பேட்டர்னில் க்ளோஸ் ஆனால், ஸோ அப்போ பார்க்கும்போது ஷார்ட் டேர்முக்கு புல்லிஷ் ட்ரெண்டை கன்ஃபார்ம் பண்ணிட்டான்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ இந்த நேரத்தில் Golden Crossover கொடுத்த 6 முக்கியமான பங்குகளை பற்றியும் அதோடைய பிஸ்னஸ் டீட்டெயில்ஸை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Golden cross ஓவர்னால் என்னென்னா 50 day and 200 day moving ஆவரேஜோடைய cross over தான் சொல்லுவாங்க. சரி, இது ஏன் Golden Cross ஓவர்னு சொல்கிறாங்கன்னா, இந்த கிராஸ் ஓவர் நடந்த எல்லா பங்குகளுமே மேக்ஸிமம் 85% பங்குகள் நல்ல ரிட்டர்ன்ஸை வந்து கொடுக்கும், எக்ஸ்ட்ராடினரி ரிட்டர்ன்ஸ்னு சொல்லிக்கலாம். ஸோ உதாரணமாக இந்த சார்ட்டில் வந்து நான் கொண்டு வந்து காமிக்கிறேன், அதுக்கப்புறம் நம்ம இந்த வீடியோவை பார்ப்போம். 200 டே மூவிங் ஆவரேஜோடைய கலரை கொஞ்சம் மாற்றிப்போம். ஓகே, இதில் ப்ளூ கலர் தான் பார்த்தீங்கன்னா 50 day moving average, red colour 200 day moving average. So எப்போல்லாம் 50 டே மூவிங் ஆவரேஜ் வந்து 200 டே மூவிங் ஆவரேஜை கிராஸ் பண்ணுதோ, அதாவது 50 டே மூவிங் ஆவரேஜ் கிராஸ் பண்ணி மேலே வருதோ, அது வந்து புல்லிஷ் என்ட்ரி. எப்போது இந்த 50 டே மூவிங் ஆவரேஜ் கீழே கட் பண்ணுதோ, அதாவது 200 டே மூவிங் ஆவரேஜ் கீழே 50 டே மூவிங் ஆவரேஜ் வருதோ, அது வந்து பியரிஷ் சிக்னல். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பியரிஷ் சிக்னல் கிராஸ் ஓவர் நடந்திருக்கு. ஷேர் இங்கிருந்து கிட்டத்தட்ட 33% டவுனில் வந்திருக்கான். ஸோ அதுக்கப்புறம் இங்கே ஒரு தடவை என்ட்ரி வருது, ஷேர் வந்து 71% போயிட்டான். ஸோ அந்த இடத்துல ஹோல்டு பண்ணாமல் நீங்கள் வந்து சரி நீங்கள் செல் பண்ணாமல் ஹோல்டு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறுபடியும் இந்த 200 டே மூவிங் ஆவரேஜை கேண்டில் ஒரு சப்போர்ட்டாக கொடுத்துருக்கான். ஸோ இந்த இடத்துல மிஸ் பண்ணதை வந்து ஒரு நிமிஷம் இருக்கேன், மார்க் பண்ணி காட்டுறேன். ஸோ நீங்கள் வந்து இந்த இடத்துல மிஸ் பண்ணியிருந்தீங்க, அக்குமுலேட் பண்ண மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சப்போர்ட் வந்து ஒரு நல்ல ஒரு என்ட்ரி பாயிண்ட்டாக இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி அந்தந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கும்போது நீங்கள் வந்து தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதை பாருங்களேன், இது வந்து ஹிஸ்ட்ரினே சொல்லலாம். இந்த கிராஸ் ஓவருக்கு அப்புறம் இந்த பங்கு கொடுத்த ரிட்டர்ன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 500% ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருக்கான். ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருந்தீங்க, போன வருஷம் 10 லட்ச ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா இந்த வருஷம் ஒரு 50 லட்சமாக அது மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுக்கும். இது மட்டும் இல்லை, நான் ரேண்டமாக ஏதாவது ஒன்று சொல்கிறேன். இப்போ டாடா மோட்டார்ஸை சொல்கிறேன். டாடா மோட்டார்ஸை சர்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே போயிடுவோம். ஏன்னா எக்ஸாம்பிள் காமிச்சிட்டே இருந்தால் வீடியோ லென்த்தாக போயிடும்.
இங்கே பாருங்கள், இப்போ 50 டே மூவிங் ஆவரேஜ் கீழே டாடா பங்குடைய டாடா நிறுவனத்துடைய பங்கு போயிருச்சு. பட் இங்கே பாருங்களேன், 2023இல் கிராஸ் ஓவர் நடந்திருக்கு. ஸோ இந்த கிராஸ் ஓவரில் நீங்கள் என்ட்ரி இருந்தீங்கன்னா ஒரு 150% ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருக்கும். ஸோ நீங்கள் வந்து 50 டே மூவிங் ஆவரேஜ் ஒரு சப்போர்ட்டை எடுத்துக்கலாம். அதை கிராஸ் ஓவர் பண்ணி கீழே வரும்போது நீங்கள் வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் மேலே போகும்போது மறுபடியும் என்ட்ரி எடுங்க. ஸோ இப்படி என்ட்ரி எடுக்கும்போது தான் நீங்கள் வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட்டை சம்பாதிக்க முடியும் இந்த ஸ்விங் ட்ரேடு அண்ட் இந்த கிராஸ் ஓவரில். ஸோ வாங்க, இது வரைக்கும் உங்களுக்கு இங்கே பாருங்களேன் 300% ரிட்டர்ன்ஸ்லாம் கொடுத்துருக்கான். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ தான் உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அதனால தான் கொடுத்துருந்தேன். ஃபஸ்ட் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அகர்வால் இண்டஸ்ட்ரியல் கார்பரேஷன். இந்த company petrochemicals and liquefied petroleum gas அந்த செக்டரில் ஆக்டிவாக இருக்காங்க. கூடவே விண்ட் எனர்ஜியும் ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியோட கரண்ட் மார்க்கெட் கேப் வந்து 1765 கோடியாக இருக்குது. இந்த கம்பெனி இது வரைக்கும் ஸ்பிளிட்டு கொடுக்கலைங்க. இதோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 1208 ரூபாயாக இருக்குது. சாரி, 1179 ரூபாயாக இருக்குது. ஸோ இதில் நல்லாவே தெரியும், இந்த இடத்துல உங்களுக்கு கிராஸ் ஓவர் நடக்குது. ஓகேங்களா, நான் ஜூம் பண்ணியே காமிச்சிட்டேன். ஸோ இந்த இடத்துல ரேஞ்ச் பிரேக் அவுட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். இந்த கோல்டன் கிராஸ் ஓவரில் நம்ம வந்து ஸ்டாப் லாஸை வந்து சொல்ல முடியாது. Because அதை வந்து நம்ம பேட்டர்ன் பிரேக் அவுட்டில் தான் ஸ்டாப் லாஸ் வைக்க முடியும். இதில் நீங்கள் என்ட்ரி எடுத்துக்கோங்க. மறுபடியும் 200 டே மூவிங் ஆவரேஜ் இல்லை 50 டே மூவிங் ஆவரேஜை கிராஸ் ஓவர் பண்ணும்போது கட் பண்ணி கீழே வரும்போது ப்ராஃபிட் புக் பண்ணலாம். இந்த கம்பெனி ஆவரேஜ் சேல்ஸ் க்ரோத்தாக கிட்டத்தட்ட 26% வச்சுருக்காங்க. ROE கடந்த 5 வருஷமாகவே 25%ஆக இருந்திருக்கு. அதாவது ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 25%ஆக இருந்திருக்கு. இதோடைய காம்பவுண்ட் ஆனுவல் க்ரோத் ரேட் வந்து 52% இருக்குது கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக. இது வந்து எக்ஸ்ட்ராடினரியான பர்ஃபார்மன்ஸ். லாஸ்ட் குவார்ட்டரில் 109 கோடி ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஐஸும் டிஐஐஸும் பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த மாற்றமும் கிடையாது. எஃப்ஐஐஸ் 6.3% ஒரு வருஷமாக மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. டிஐஐஸ் 0.17% வச்சுருக்காங்க. சரி, எனக்கு என்னமோ இது ஒரு அருமையான பங்கு மாதிரி தெரியுது. கரெக்டாக இப்போ ரெசிஸ்டன்ட் பிரேக் அவுட்டும் கொடுத்துருக்கான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த லைன்ஸ் நான் எடுத்துடுறேன். ரெசிஸ்டன்ட் பிரேக் அவுட்டும் நடந்திருக்கு. இந்த இடத்துல கிராஸ் ஓவர் நடந்திருக்கு. தாராளமாக என்ட்ரி இருக்குது. அடுத்தது மகத் சுகர்ஸ் அண்ட் எனர்ஜி. இந்த கம்பெனி சுகர் அண்டு அதோடைய பை ப்ராடக்ட்ஸில் பிஸ்னஸ் அண்ட் ட்ரேடிங் மாதிரியான ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா எத்தனால் அண்ட் பவர்லையும் ஆக்டிவாக இருக்காங்க இந்த கம்பெனி. இதோட கரண்ட் மார்க்கெட் கேப் வந்து 1080 கோடி ரூபாய். கடந்த 5 வருஷமாக இதோடைய சேல்ஸ் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகிட்டு வருது. CAGR 28% இருக்குது. ஸோ இந்த வருஷம் வந்து அதோடைய ப்ராஃபிட்லேருந்து 28% உயருது. ஸோ அந்த மாதிரி காம்பவுண்டாக வந்துட்டுருக்கு.
இது பார்த்தீங்கன்னா இப்போ ரெசிஸ்டன்ட் லெவலில் இருக்குது. ஸோ ஷேர் வந்து மறுபடியும் கீழே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு இப்போது கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 765 90 பைசாவில் இருக்கானா, ஒரு 716 ரூபா வந்து டச் பண்ணிவிட்டு மேலே போவான். இல்லைனா 853 க்ராஸ் பண்ணிவிட்டு மேலே போவான். ஸோ டெக்னிக்கல்ஸ் தெரிஞ்சவங்க வாட்சஸில் போய்ட்டு என்ட்ரு பண்ணுங்கள். இல்லை நான் வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் அண்ட் லாங் டேர்முக்காக ஏம் பண்ணுறேன் அப்படின்னா இந்த கம்பெனியில் நீங்கள் இப்போ முதலீடு பண்ணலாம். நல்ல ஒரு ஃப்யூச்சர் வந்து என்னுடைய ஸ்டாக்ஸ் இதுக்கு இருக்குது. அடுத்தது நியோஜின் கெமிக்கல்ஸ். இது வந்து வேறு லெவலான ஒரு கம்பெனி அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இவன் வந்து அக்ரிகல்ச்சர் கெமிக்கல்ஸ்லையும் பிஸ்னஸ் பண்ணுறான், இன்ஜினியரிங் கெமிக்கல்ஸ்லையும் பிஸ்னஸ் பண்ணுறான், கூடவே lithium, organic chemicals and inorganic கெமிக்கல்ஸ்லையும் ஆக்டிவாக இருக்கான். ஸோ இவனுடைய மார்க்கெட் கேப் வந்து 4416 கோடியாக இருக்குங்க. இதனுடைய காம்பவுண்ட் ஆனுவல் க்ரோத் ரேட் வந்து 19.5% இருக்குது கடந்த 10 வருஷத்துக்கு. கடந்த 10 வருஷமாக பிஸ்னஸ் வேறு லெவலில் நல்லாவே பண்ணிகிட்ருக்கான். என்னுடைய கரண்ட் மார்க்கெட் கேப் 1675 ரூபா. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல Golden Crossover வந்து நடந்திருக்கு. ஒரு ஷார்ட் டேர்ம் சேனல் வரைஞ்சி பார்த்தோம்னா அதில் சிமெட்ரிக்கல் ட்ரையாங்கிள் பேட்டர்ன் இருக்குது. சரிங்களா? ஸோ பிரேக் அவுட் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக மேலே தான் போக போகிறோம். ஸோ நீங்கள் தாராளமாக என்ட்ரி எடுக்கலாம். என்னோடய கருத்து அதுதான். நீங்கள் ஸ்டாப் லாஸாக வேணால் பார்த்தீங்கன்னா ஒரு 1590 வந்து வச்சுக்கோங்க. Because இதில் இன்வெர்டர் ஹேமர் பேட்டர்ன் வந்திருக்கு. வீக்லி சார்ட்டில் ஒரு விதமான சப்போர்ட்டாகவும் அது ஆக்ட் ஆகுது. ஸோ மற்றபடி ஒரு லாங் டேர்முக்கு இதை நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணலாம். எக்ஸா ட்ரேடு இன்றைக்கி 10% உயர்ந்து ட்ரேடான பங்கு இது. இவன் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் ஃபினான்ஸில் ஆக்டிவாக இருக்காங்க. இந்த பங்கு பார்த்தீங்கன்னா 1159 கோடி ரூபாய் மார்க்கெட் கேப்பை வச்சுருக்காங்க. இவனுடைய டெப்ட் வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்கான். ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ அப்படின்ற நிலைமையில தான் இவன் இருக்கான். இந்த கம்பெனியோடைய ப்ரமோட்டர்ஸ் 92.13% ஸ்டேக்கை வச்சுருக்காங்க, which is very good. வெறும் 7% பப்ளிக் கிட்ட இருக்குது. மற்ற எல்லாமே இவங்ககிட்ட தான் இருக்குது. டிஐஎஸ்க்கும் விற்கல, எஃப்ஐஎஸ்க்கும் இவன் விற்கலைங்க. இவனுடைய வீக்லி சார்ட்டை வச்சு பார்க்கும்போது எவ்வளோ புல்லிஸாக இருக்கான்னு தெரியுது நமக்கு. ஐபிஓ ப்ரைஸ் 2013லேயே பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 100 ரூபா போல் அவன் லிஸ்ட் ஆயிருக்கான். ஸோ அதுக்கப்புறம் சில லாஸ் பண்ணாலும் பண்ணியிருக்கலாம், யாருக்கு தெரியும், இல்லை கடன் வாங்கினாலும் வாங்கியிருக்கலாம். ஸோ 2013ல் இந்த ஹை கிரியேட் பண்ணுறான் 99. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2017ல் ஒரு டைம் டச் பண்ணுறான். அதுக்கப்புறம் 2021ல் தான் பிரேக் அவுட் வந்து நடக்குது. பிரேக் அவுட் ஆன உடனே இவன் டபுள் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கான். சரிங்களா? மறுபடியும் இங்கே பார்த்தீங்களா 50 டே மூவிங் ஆவரேஜை டச் பண்ணியிருக்கான். டச் பண்ணி கீழே வந்து மறுபடியும் அதை கன்ஃபார்ம் பண்ணி மேலே போயிருக்கான். இந்த இடத்துல ஒரு சப்போர்ட் உங்களுக்கு தெரியுதா? ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வீடியோ போடுற எனக்கு ஏதோ ஒரு பெனிஃபிட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல ஒரு டிமாண்ட் ஜோன் சப்போர்ட் ஜோன் மாதிரி உருவாகுது. அது பிரேக் அவுட் நடக்கும்போது டிமாண்ட் ஜோனாக மாறுது. ஸோ டிமாண்ட் ஜோனுக்குள்ளே போன உடனே 3 வாரத்தில் வேறு லெவலான ரிட்டர்ன்ஸ் கொடுத்துட்டு மறுபடியும் பங்கு வந்து கீழே வந்து இப்போ ஓரளவுக்கு போயிட்டுருக்கான். ஸோ இவ்வளோ பெரிய இது ஏன் கொடுத்தேன்னா இதோடைய பர்ஃபார்மன்ஸை வந்து உங்களுக்கு தெரியணும் இல்லையா, அதனால தான். ஸோ மறுபடியும் ஒரு 232 ரூபா தாண்டி மேலே போனான்னா ஒரு 400 ரூபா கூட போவான், ஏன் அதை தாண்டி கூட போவான். ஏன்னா பேலன்ஸ் ஷீட் நல்லா இருக்குது, நல்ல ஒரு செக்டாரில் இருக்கான், நல்லாவே மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்துட்டுருக்கான். ஓகேங்களா? ஸோ கிராஸ் ஓவரை வச்சு நீங்கள் என்ட்ரி எடுத்தாலும் எடுக்கலாம், ஒரு நல்ல பங்கு இது. ரோசெல் இந்தியா. சரி, இவன் எப்படி வந்தான்னு பார்த்தீங்கன்னா இந்தியா மார்க்கெட்டுக்குள்ளே ஒரு டீ கம்பெனியாக தான் இவன் வந்தான். ஸோ பிஸ்னஸ் வளர்ச்சி அடைஞ்சு இப்போ டிஃபென்ஸ், ஏவியேஷன்னு பெரிய பெரிய செக்டார்லேயே அவன் கால் வச்சிட்ருக்கான் இந்த ரோசெல். இதோட மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 2152 கோடி ரூபாய் இருக்குது. இவன் 27 வருஷமாக டீ செக்டாரில் ஆக்டிவாக இருந்தவன் கடந்த 9 வருஷமாக ஏரோஸ்பேஸ் அண்ட் டிஃபென்ஸில் ஆக்டிவாக இருக்கான். இவனுடைய லாஸ்ட் குவார்ட்டருடைய நெட் ப்ராஃபிட் சுமார் 13 கோடியாக இருக்குது. இவனுடைய கிராஸ் ஓவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 571 ரூபா அப்படின்ற மார்க்கெட் ப்ரைஸில் இருக்கும்போது நடக்குது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல பங்காக தான் கண்ணுக்கு படுறான். டிஃபென்ஸ் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டுருக்கான். டிஃபென்ஸில் எந்த மாதிரி இருக்கான்னா அதுக்கு தேவையான சர்வீசஸ் அண்ட் அதர் ப்ராடக்ட்ஸை வந்து ட்ரேடிங் மூலமாகவும் இல்லைனா அதை மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்ருக்கான். ஸோ வேணும்னா நான் வீக்லி சார்ட் பிரேக் அவுட் காமிக்கிறேன். 2003லையும் 2023லையும் 2024லையும் இவனுடைய ஒரு சின்ன ஒரு ஏற்றம் காணப்படுது. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இவனுடைய வர்ற ரெசிஸ்டன்ட் லெவல் ஒரு 700 ரூபா டச் பண்ணுவான். பட் இப்போயே இவனுடைய கேண்டில் பிரேக் அவுட் ஜோனில் தான் இருக்கான். ஸோ இந்த கிராஸ் ஓவர் ஒரு நல்ல ஒரு சிக்னலுங்க, பை பண்ணலாம். இவனுடைய டெப்ட்லாம் அவ்வளோக்கா சொல்கிற மாதிரி கிடையாது. நல்ல ஒரு ஃபினான்சியலாக ஹெல்த்தியாக தான் இவன் இருக்கான். வீக்லி சார்ட்லும் ஒரு என்ட்ரி வந்து கிடைக்கிது. Because 50 day moving ஆவரேஜில் சப்போர்ட் எடுத்து ஹெவி வால்யூமில் பிரேக் அவுட் நடக்குது. ஸோ நாளைக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு மூவ்மெண்ட் இருந்துச்சுன்னா ப்ரைஸ் ஆக்ஷனையும் கன்ஃபர்மேஷன் வந்துடும். ஸோ இதில் நம்ம பார்த்ததுலேயே பார்த்தீங்கன்னா நியோஜென்லேயும் ரோசெல்லில் தான் ஒரு பேட்டர்ன் மாதிரி வந்துச்சு. அடுத்தது VST drillers and tractors. So வந்து தமிழ்நாடை சேர்ந்த ஒரு கம்பெனி, ஸ்ரீ திருவேங்கடசாமி முதலியார் அந்த ஒரு ஃபேமிலி குரூப்பை சேர்ந்த கம்பெனி தான் இது. கரண்ட் மார்க்கெட் கேப் 4210 ரூபாய். Golden cross ஓவர் நடந்துருச்சுங்க. இவன் வந்து one of the largest manufacture of power tillers in India. 1966இல் Mitsubishi health heavy இண்டஸ்ட்ரீஸ்ன்ற ஜப்பான் நிறுவனத்துக்கூட டைஅப் பண்ணி இந்த ஒரு ஜாயின்ட் வெஞ்சர் மூலமாக பிஸ்னஸ்குள்ளே வராங்க. அதுக்கப்புறம் பிஸ்னஸ் நல்லா போகுது, கான்சிஸ்டண்ட்டாக ப்ராஃபிட் வந்து பண்ணுறாங்க. இப்போ எல்லா கொலாபரேஷனும் முடிஞ்சதுங்க. இந்த கம்பெனி முழுசாக இப்போது விஎஸ்டி ஃபேமிலி குரூப் கிட்டே இருக்குது. இதோட கரண்ட் மார்க்கெட் கேப் 3640 கோடி ரூபாய்கள். ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ என்ற ஸ்டேஜில் தான் இவன் இருக்கான். டிவிடெண்ட் பே அவுட் ஹெல்த்தியாக இருக்குது. கிட்டத்தட்ட 18.3% டிவிடெண்ட் ஈல்டாக வச்சுருக்கான். Golden cross ஓவர் நடந்துருச்சு. ஸோ இந்த பங்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம்.
ஸோ இவனுடைய ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் தான் இவன் இருக்கான். வீக்லி சார்ட்டை வச்சு பார்க்கும்போது 4176 ஒரு நல்ல ரெசிஸ்டன்ட் பாயிண்ட்டாக இருக்குது. அந்த இடத்துல வந்து தான் இந்த ரிவர்சல் நடந்திருக்கு. ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கன்ஃபர்மேஷன் வந்துச்சுன்னா ப்ரைஸ் ஆக்ஷன் ட்ரேடர்ஸும் என்ட்ரி எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய டார்கெட் வந்து அடுத்த ஒரு 7000 8000 போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதை தாண்டி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவான், இல்லைன்னா ஸ்ப்ளிட்டு போனஸ் மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு இதோடைய ப்ரைஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for watching. Tata, bye bye.